ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 590வது நாமாவளியாக ஓம் பிரம்ம கர்ப்பாய நமஹ. முருகப்பெருமான வேதங்களை தன் வயிற்றில் உதரத்தில் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவன் அவருடைய உள்ளத்திலிருந்து, சரீரத்திலிருந்து, அவருடைய வயிற்றிலிருந்து அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அவருடைய வயிற்றிலிருந்து வேதங்கள்லாம் வந்தது அப்படின்னா அந்த வயிற்றில் அவர் வேதங்களை வைத்திருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்துக்கும் ஒரு வித்தானது ஒன்று தேவை. அப்போ அந்த வித்தாக வேதங்கள் அப்படின்னா அறிவு நூல்னு பேர். அந்த அறிவு நூல்கள் எல்லாம் இறைவனுடைய உதரத்திலிருந்து வந்தது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அம்பால லலிதா சஹஸ்ரநாமம் வர்ணிக்கும் பொழுதும் விஸ்வகர்பாயை நமஹா, ஸ்வர்ண கர்ப்பாயை நமஹா அப்படின்னா வர்ணிக்கும். இந்த உலகையே தன் வயிற்றில் தாங்கியவளாக வர்ணிக்கும். அது மாதிரி முருகப்பெருமான இந்த நாமாவளி வேதங்களை தன்னுடைய உதரத்தில் தாங்கியிருக்கார் அப்படின்னா வேதம்ன்றது விசேஷமான அறிவு நூல். அப்பேற்பட்ட அந்த வேதங்கள் முருகப்பெருமான அவ்வளோ அழகாக வர்ணிக்குது. பரமேஸ்வரனே ஒரு முறை தான் சதா சிவோம்னு சொல்லி முடிக்கும். ஆனால் முருகப்பெருமான மூன்று முறை சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோம்னு மூன்று முறை சொல்லியும் அதை கடைசியாக ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லுதாம் வேதமே. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய அந்த வேதங்களே வர்ணிக்கிறதாம். ருத்ரத்தில் வரும்போதும் நமோ ஹிரண்ய பாகவே சேனான்யே அப்படின்னே வர்ணிக்கும். அதாவது உள்ளும் புறமும் பகைவர்களை அடியோடு அழிக்கும் சேனாபதிக்கு வணக்கம் அப்படின்னு அது வர்ணிக்கும். அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கும்போது வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமஹான்னுவர். அப்படி வேத மந்திரங்கள் வடிவமாக வேதம், ஓம்காரம் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உண்டு. எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு வாள் இருக்குது, கத்தி. ஆனால் கத்தியை வைக்கிறதுக்கு ஒரு உரை தேவை. அதுதான் அந்த கத்திக்கே கவச்சமாக இருக்குது. அது மாதிரி இந்த பிரம்மத்துக்கு உரையாக இருக்கிறது எது, அதாவது சக்தியாக இருக்கிறது எதுனா ஓம்காரம். அப்போ அந்த ஓம்காரம் தான் பிரம்மம். அந்த ஓம்காரத்தினுடைய உள் ஒளிக்குள்ள முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் எம தூதருக்கே அப்படின்னு அருணா சுவாமிகள் வர்ணிப்பார். அப்படி ஓம்காரம்ன்றது வேதத்தினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த பிரணவ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வேதங்களை எல்லாம் தன் உதரத்தில் வைத்திருப்பவராக இந்த நாமாவளி முருகப்பெருமான அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பிரம்ம கர்ப்பாய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.